Lord. மனிதர்கள் தூக்கி எறிந்த போதும் என்னை தூக்கி எடுத்தவர் என் இயேசு. லூக்கா 2:11-12 படி இயேசு கிறிஸ்து பிறந்த அன்று தேவதூதன் சொன்ன வார்த்தை, பயப்படாதிருங்கள். ஒரு வருடத்துல 365 நாட்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வசனமாக 365 முறை வேதத்துல பயப்படாதிருங்கள் என்ற வசனங்கள் உண்டு. பய உணர்வு ஏற்படும் போது நினைவு கொள்ள வேண்டிய வேத வசனங்கள்: நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. பயப்படாதே, தேவன் உனக்கு தயவு பண்ணினார். தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஏசப்பா சொல்கிறார். பயப்படாதிருங்கள், இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க உங்க காரியத்துல பயந்திருக்கும் போது நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்லி ஜெபிக்கும் பொழுது உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன் என்று ஏசப்பா சொல்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருகிற வாக்கு தத்தம், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லச்சை அடைவதில்லை. உங்களையும் உங்க குடும்பத்தையும் எந்த ஒரு காரியத்திலையும் பயமில்லாமல் உங்களை கர்த்தர் வழி நடத்துவார். நீங்க பயமில்லாமல் இருங்கள், ஏன்னா இம்மானுவேல் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.